அல்லாஹ் தாலா தொடர் வசனத்தில் கூறுகிறான், வஅதல்லாஹு ஹக்கா. இவ்வாறான விடயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு நான் அவர்களுக்கு சுவனத்தை கொடுப்பேன், அந்த சுவனத்தில் கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா கூறிவிட்டு சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானதாகும். வமன் அஸ்தகு மின் அல்லாஹி கீலா, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானதாகும். அல்லாஹுவை தவிர வேறு யார் உண்மை பேசுவதில் மிகைத்தவர்கள், அல்லாஹ்வை விட வேறு யாரு உண்மை பேசக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா எம்மிடத்தில் கேள்வியாக கேட்கிறான். ஆக நாங்கள் ஈமான் கொண்டு நல்லமல் செய்தோமாக இருந்தால் இந்த அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கின்ற சுவனபதியை இலகுவாக அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் தாரிகளே, இர்கஉ ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜிது சுஜூத் செய்யுங்கள், வஅபுது ரப்பக்கும் உங்களது இறைவனை வணங்குங்கள், வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். தொடர் வசனத்தில் கூறுகிறான், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வஃஅலுல் கைர நல்ல அமல்கள் செய்யுங்கள். நீங்கள் நல்ல அமல்கள் செய்யும் பொருட்டு வெற்றி பெற முடியும். இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி வெற்றி பெற முடியும். இவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களை செய்து செய்யுங்கள். அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் தொழுமாறும் அவனை வணங்குமாறும் நல்லமல் செய்யுமாறும் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான். ஆக நாங்கள் இவ்வாறான விடயங்களை கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹு தாலா எமக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த உயரிய சுவனத்தை நாம் இலகுவாக அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாதிரு பில் அமாலி ஃபித்னன் ககிதஇல் லைலில் முஸ்லிம், இருள் நிறைந்த ஒரு பகுதியை போன்று குழப்பம் வருவதற்கு முன்னால் பாதிரு பில் அமால், நல்லமல்களில் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள், முந்தியடித்துக் கொள்ளுங்கள். இவ்வாறான அந்த குழப்பம் வந்துவிட்டால் யுஸ்பிஹு ரஜுல் முஃமினன் வ யும்சி காஃபிரன், காலையில் முஃமினாக இருந்த மனிதன் மாலையாகின்ற பொழுது காபிராக மாறிவிடுவான். அவ் யும்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரன், அல்லது மாலையில் முஃமினாக இருக்கின்ற ஒருவர் காலையில் காபிராக மாறிவிடுவான். ஆக இவ்வாறான குழப்பங்கள் வருவதற்கு முன்னால் பாதிரு பில் அமால், நல்லமல்களை செய்து கொள்ளுங்கள், நல்லமல்களில் முந்தி எடுத்துக் கொள்ளுங்கள், போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யபிஉ தீனஹு பிஅரதி மினத் துன்யா, இவ்வாறான காலம் வந்துவிட்டால் மனிதன் எவ்வாறு இருப்பான் தெரியுமா? அவனுடைய தீனை இந்த உலக இன்பங்களுக்காக, இந்த உலக பொருளாதாரங்களுக்காக விற்று விடுவான் என்று தொடர் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் நூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.